உனக்கெல்லாம் போட முடியாது, உனக்கு போட
போடணும், பிடிக்கலனாலும்
ஏங்க நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
முடியாது, போ.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க வெளியே போய் என்ன பண்ணுங்க.
வெளியே போய் ஆமா தனியா இருந்தாங்க, அவங்க தனியா இருந்தாங்க, நான் வந்து
இது நான் இது
இங்க நடிக்க
இங்க
காதல்.
வந்தது.
பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
அப்படி இல்ல, இது ஃபேமிலி பாக்குற ஷோ. நீங்க லவ் பண்ண வயசு கிடையாது.
என்ன வயசு காதலுக்கு என்ன சார் வயசு நீங்க?
ஏ முகம்
வெளியே வந்து
ஏன் லவ் பண்றதுக்கு என்ன உங்களுக்கு? நீங்க ஏன் வரீங்க தனியா?
காய பண்றது நானா உனக்கு?
நீங்க ஏன் நடுவுல வந்து பேசுறீங்க?
லவ் பண்றதுக்காக வரலங்கய்யா.
என்ன
ஏன் நீங்க ஏன் நடுவுல பேசுறீங்க?
இல்ல, அவங்க சே- அவங்க சேஃப்டி பார்க்க வேணாம்.
வாயா வாயா, அடிச்சு போயா நீ. என்ன நீ லவ் பண்றதுக்கு உனக்கு நானா கிடைச்ச உனக்கு?
இருங்க, இருங்க அம்மா, நீங்க என்னென்ன?
Small Boss.
Small boss, இப்போ நான் ஒரு Prank பண்ணலான்னு இருக்கேன். இது உங்களுக்கும் எனக்கும் மக்களுக்கும் மட்டும் தெரியட்டும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். என்ன ப்ராங்க்னா, சாரதா அம்மாட்ட போயிட்டு நான் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறேன். இதனால எனக்கு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் என்னை திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது வந்து நான் ஏற்றுக்கிறேன். Prank தான்ன்றது நம்ம ரெண்டு பேர் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஸோ இந்த ப்ராங்கை நான் வெற்றிகரமாக பண்ணி முடிக்கிறேன். Small boss,
இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது.
ஒண்ணும் இல்லம்மா, என்ன மாவு இருக்குது, என்ன ஆ மாவு
ம்.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னல, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
பிசைஞ்சிருக்கு, அதுக்கிட்ட சப்பாத்தி எதுவும் இருந்தா
நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ நான் என்ன மனோரமா என்ன பண்றீங்க?
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இங்கிட்டு வாங்க நீங்க, நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல.
ஆ சரி, பார்த்து நான் எடுத்துட்டுமா? தண்ணி தண்ணி எடுத்துட்டு வரவா?
இப்ப என்ன நான் ஒண்ணுமே சொல்ல, ஏன் நீங்க ஊட ஊட வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சரி. இல்லை சாரதா,
ஆ
இல்லை
என்ன ஏன் தொட்டு பேசுறீங்க, என்னாச்சு?
நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஸ்கூலில் வந்து படம் பார்க்க போவாங்க, காலேஜில் படம் பார்க்க போவாங்க.
ஆ
எல்லாருமே வந்து காதல் படங்கள், சின்ன சின்ன காமெடி படம்லாம் பார்க்க போவாங்க.
என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லைம்மா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சின்ன பசங்க கூட போகிறதே பிடிக்காது.
ஆ
எப்போவுமே இந்த வயசான மேரேஜான ஆன்ட்டிங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் என்னை வந்து பார்த்து அவங்க கிட்ட பேசுறதுலாம் எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
தொடு என்ன இது என்ன புதுசு பழக்கமா இருக்கு?
இல்லை இல்லைம்மா, நான் சொல்கிறத கேளுங்களேன்.
ஆ
இல்லை இல்லை, இப்போ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். இப்போ
ஆ அதுக்கு
நம்ம லவ் பண்ணா என்ன?
யோ என்னய்யா கண்டென்ட்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன லவ் பண்ணா என்னன்னுங்கிற?
ஐயோ, நீங்க கண்டென்ட்டுக்குள்ள இருக்காதீங்க. உங்களுக்கு
ஆ
உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலமா. இப்போ யாருக்குன்னா அது தெரிஞ்சாதானே.
என்ன தெரிஞ்சாதான்ங்கிற?
அம்மா, நான் சொல்றது புரியலையா உங்களுக்கு? இப்போ நம்ம இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் நம்ம லவ் பண்ணலாம்.
யோ என்னையா சொல்ற? அசிங்கமா இருக்குது. என்ன சொல்ல வர நீ?
என் மனசு புரியலையா உங்களுக்கு?
ஆஹ் என்ன புள்ளுங்கிற? யோ கண்டென்ட்டுக்கு சுமால் பாஸ் சொன்ன கண்டென்ட்டுக்கு பேசணும், கரெக்டு முடிஞ்சு போச்சு. இன்னும் என்ன லவ் பண்ற, என்ன ஒரு மாதிரியா வந்து பேசிட்டு இருக்க, என்ன அர்த்தம்?
அம்மா, கோவப்பட்டா கூட நீங்க அழகா இருக்கீங்க. இதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குதே.
யோ நான் கோவப்படவே இல்லைன்னா கோவப்பட வைக்கிறது மாதிரி நீ பேசுற.
நீங்க எது செஞ்சாலும் வந்து எனக்கு அப்படியே மனசுக்குள்ள என்னவோ பண்ணுதுமா.
யோ எனக்கு அதுக்கு மேல என்னென்னமோ பண்ணுது. மானக்கடை கேட்டு இப்படி வச்சுட்டியாமா?
இப்போ இங்க வாங்களேன்,
என்னையா தொட்டு தொட்டு பேச வர்ற?
இங்க வாங்க, நான் சொல்றேன்.
ஏ
ஏமா கத்துறீங்க? வேற யாரும் இல்லம்மா, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். உங்களுக்கு புரியலையா?
ஐயோ
ஐயோ, உங்களுக்கு உங்களுக்கு புரியலையாம்மா?
சி, இங்க ஒரு ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டியாமா? யோ அறிவோட பேசுறே இல்லையா என்ன? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உனக்கு கல்யாணம் முடிக்கிற வயசு ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கேன், நம்ம இப்போ வந்து நம்ம வந்து லவ் கிவ்னு பேசிட்டு இருக்கிற.
அம்மா, இங்க பாருங்க, காதலுக்கு வயசு எல்லாம் கிடையாது.
ம்
எந்த வயசுல வேணாலும் காதல் வரும்மா.
அதுக்கு
உங்களுக்கு ஏமா அது புரிய மாட்டுது?
ஐயோ யோ அண்ணே அண்ணன் வாய் நிறைய உன்னை கூப்பிடுறேன், கேவலம் மேலே என்ன வந்து பேசுற.
அம்மா, நீங்க வேணா என்ன அண்ணனா நினைக்கலாம், நான் உங்களை அப்படி நினைக்கலையே. கண்ணு, உங்களுடைய லிப்ஸ், உங்களுடைய ஸ்ட்ரக்சர்.
ஏய் சீ சீ வாய் மூடு. இந்த ஒரு ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டியாமா? என்ன நினைச்சுக்கிட்டு நீ?
இப்ப எனக்கு
யோ என்னைய கையப்படி மறைக்கிற?
வாங்கம்மா,
ஏய் கத்திரினா என்ன வந்துருங்க, அசிங்கமா போயிரு உனக்கு.
கத்தாதீங்க, உங்களை அசிங்கப்படுத்திக்காதீங்க. ஒரு கத்தி யாருக்கு அசிங்கம்?
என்னையா? ஏய் இங்க வாங்கம்மா.
வாங்க, எல்லாரும் ஏன் கூப்பிடுறீங்க?
யோ மொட்டச்சு மூஞ்சி முகல பேத்து போய் பெத்தாமா, கையெல்லாம் பட்டுச்சா உனது.
ஆ, இருமா சாரதா,
என்னாச்சு?
இல்லப்பா பேச்சு சரியில்லப்பா,
ஏன் கத்துறீங்க?
என்ன என்ன
பேச்சு சரியில்லை. என்னமோ லவ் பண்ற அது பண்ற இது பண்றேன்னு
என்ன ஆச்சு?
யாரு?
வந்துகிட்டு தொட்டு தொட்டு பேசுறாப்புல.
முத்து
ஆஹ் அறிவில்ல உனக்கு?
பேசுற
என்ன கண்டென்ட் முடிஞ்சிருச்சு.
ஆஹ்
கண்டென்ட் முடிஞ்சிருச்சு முத்து.
அப்படியே வந்து என்னமோ எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா, படபடப்பா வருதுப்பா எனக்கு.
என்ன கண்டென்ட்டுக்காக தான் பண்றீங்கன்னு நினைச்சு
ஐயோ முதல்ல இந்த சுமால் பாஸ்டர் முதல் ப்ரெஷர் மாத்திரை கேட்கணும்ப்பா எனக்கு. இவனை முத அடிச்சு இவனை நான் தௌசம் பண்ணல. உன்னை பாரு, உன்னை ஆளு மூஞ்சியும் மண்டையும் பாரு.
எதுக்குண்ணே?
அம்மா டீ போடலையா?
ஆஹ் குட்டிமா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? டீ போடல இது போடலன்னு வர்ற.
உங்க அதுக்கு தானே வந்தீங்க. இங்க வந்து என்ன பண்றீங்க? டீ போட்டு
ஆஹ் என்ன பண்ற அந்த மானகட்டவன் என்ன கேட்கலாம் தெரியுமா? என்னை லவ் பண்றானா?
பண்ணுங்க திரும்ப. ஆனா
நீ ஒரு நீ ஒரு மானம் கிடைச்சிருக்கே போயிருக்குது போ.
என்ன சும்மா எதுக்கு?
என்னப்பா சொல்ற நீ? லவ் பண்ணுங்கன்னு ஆளு மூஞ்சி கேட்க மாட்டியா நீ?
ஒரு டீசெண்டா யாருக்கு என்ன பேசணும் தெரியானா உங்களுக்கு?
ஆஹ் என்ன அப்படி?
இல்ல எனக்கு பண்ண முடியாது. என்ன எதுக்குண்ணா? என்ன
இல்லப்பா ஐயோ ரொம்ப விட்டா என்னைய என்ன பண்ணிருப்பான் இருக்கு என்னமாவது மானம் கட்ட ஆளு.
கூட்டிங்களாண்ணே? சரி இருமா இருமா பேச.
ஆஹ் கல்யாணம் முடிக்கிற வயசுல ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கேன் நானு. என் வயசு என்ன?
சரி
வா உன்னை வெளியில வா உனைய. இந்த பார், சுமால் பாஸ்ல இருக்கிற வரைக்கும் தான், நீ வெளியில வந்தேன்னு
மனசுல
இல்ல என்ன இருங்க இருங்க, என்ன பிரச்சனை?
எறும்பு எறும்பு
என் மனசுல இருக்கிறத சொன்னேன்.
நீங்க பேசுங்க.
ஆஹ் சீரியஸா பேசிட்டு இருக்கீங்களா?
முத்துமா ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டாமா. இதுல நீ பண்ற வச்சுன்னா அவ்வளவு சொல்லிட்டாமா.
அவங்க வயசு அவங்க வயசு என்ன?
நீங்க அம்மா சிரிக்கிறமா, சிரிப்பிட கூடாது.
ஏன்னா அவங்க வயசு என்ன, உங்க வயசு என்ன?
நான் வெளில அனுப்பிட்டு என்னடா
தம்பி மாதிரி தானே நீங்க.
பிரபா உங்களுக்கு கூட புரியல, காதலுக்கு வயசு இருக்குமா?
என்னன்னா மயிறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹ் ஏய் அடிச்சுல பாத்துக்க சொல்லிட்டாமா.
நான் சும்மா விளையாட்டுனா வேற.
என்ன நினைச்சு தர நீ ஏமா?
வயசு என்ன அவங்க வயசு என்ன?
ஏ முத்தனா என்னண்ணா நீயே எப்படி பண்ற?
பிரபா உங்களுக்கு புரியலையா? ஏ உனக்கு மாடா என் மனசு புரியல.
நீ மனசு
ஏய் முகரை உடச்சு உடைச்சாமா.
நான் நான் டென்ஷன் ஆயிட்டேன். என்ன இதெல்லாம் உங்களுக்கு?
எதுக்கு அண்ணா? என்னண்ணா எதுக்கு
சரி இருமோ இருமோ பேசு.
என்ன நீ வாய் நிறைய அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுற தருதல புடிச்ச நாயி.
ஏப்பா என்னப்பா அவங்க வேணா
திடீர்னு என்ன நல்லா
யாருக்கு வந்து நீ லவ் ப்ரப்போஸ் பண்ற நீ?
டீசெண்டா மெயின்டைன்
இரு இரு, நல்லவங்க தான் அவங்க. என்னாச்சு என்னன்னாச்சு?
என்னப்பா என்னப்பா ஏப்பா ஒரு
இல்ல அந்த கண்டென்ட்ல ஏதாவது ஃபீல் அப்ப மாதிரி ஆயிடுச்சா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லப்பா,
அப்புறம் எதுக்கு இப்படி பண்றீங்க?
அது கண்டென்ட் தானே எல்லாருக்கும் அவங்க ஒரு
மனசுல இருக்கிறத நம்ம
என்ன மனசுல இருக்குது மண்ணாங்கட்டி
ஃபேமிலி.
உங்க பேரு
உழந்து முடியாம சொல்லிட்டாமா. குத்தி உன் நெஞ்ச கிழிச்சு போயுமா.
இல்ல அம்மா அம்மா விடுங்க, அவர் ஏதாவது தெரியாம நீங்க போங்க
ஏய் இருடா, நான்
இல்ல என்னப்பா அப்படி?
முதல்ல.
சரி கிளம்புங்க.
தெரியாம தான் சொல்றேன்ப்பா.
ஆஹ் ஒத்துக்கிறான் பாரு, அறிவுட்ட நாயி.
அண்ணா நீங்க முதல்ல போங்க. நான் என்ன தெரியாம சொல்லியான்றீங்க?
போக விட மாட்டேங்கிறாப்பா.
சரி விடு விடு, டென்ஷன்
என்ன போக விட மாட்டேன், இப்படியே வர்றியா, கையை தொடுறியா, அப்படியே பேசுறியா?
நான் மனசு
விடுமா விடுமா.
ஐயோ விட்டா என்னைய கட்டி பிடிச்சி பாம்பு இருக்கு, எனக்கு அசிங்கமா இருக்கு சொல்லவே. இப்ப விட்டாலே கட்டி பிடிச்சிருக்காப்பா.
ஏம்பா எதுக்கு எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க? இந்த மனசுல பட்ட காதல சொன்னது தப்பா?
என்ன காதலே?
காதலிக்கிறது தப்பா?
ஏய் அடிச்சு உடைச்சிட்டேன்.
காதலிக்கிறது தப்பா? இந்த உலகமே வந்து காதலி ஏன் குட்டி காதலிக்கலையா?
காதலிக்குன்னா பணம் பைத்தியக்காரன்.
ஏர்டெல் காதலிக்கலையா?
அதுக்கு ஏன்
சின்ன பையன்
சார் என்ன சார் காதலிக்கிறது தப்பா சார்?
இவன் சொல்லு, இந்த இருக்க ஏய் இவன் சொல்லு.
லூசு. நமக்கு என்ன வயசாகுது, உங்களுக்கு என்ன வயசாகுது?
காதலுக்கு வயசு இருக்கா?
ஐயே, பேசிட்டு இருக்கேன்.
காதலுக்கு வயசெல்லாம் இல்ல. காதல்னா எல்லாருக்கும் பொதுப்பா. என் மனசுல இருக்க ஆசையா அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க ஏத்துக்குனா
முத்து உடச்சு விட்டுறாமா.
போங்க, நீங்க எரிச்சல்
ஒழுங்கு மரியாதை.
நான் அப்படிதான் சார் பண்ணுவேன். எனக்கு புடிச்சிருக்கு, என் விருப்பத்தை சொன்னேன்.
வா,
புடிச்சிருக்கு நல்லா வெளியே போய் வச்சுக்கோங்க.
வெளியே புடிச்சிருக்கு, நான் விருப்பத்தை சொன்னேன்.
கங்க்ராட்ஸ்.
ஐயோ இது ஒண்ணு வேற.
இது அதுக்கு மேல இது.
புடிச்சிருக்கு, விருப்பத்தை சொன்னேன். அதுக்கே எல்லாரும் வந்து கத்துறீங்க.
ஆஹ் பாருப்பா, நீ ஒரு ஆளு, உனக்கு டீ போட்டு தர்றேன் நானு.
நல்லா
பிடிக்கலனா நீங்க போடணும், பிடிக்கலனா
உனக்குலாம் போட முடியாது, உனக்கு போட முடியாது போ.
ஏங்க நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க வெளியே போய் நானாலும் பண்ணுங்க.
வெளியே போய் ஆமா தனியா இருந்தாங்க, அவங்க தனியா இருந்தாங்க.
இது நான் இது
நான் வந்து என் காதல
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
அப்படி இல்ல, இது ஃபேமிலி பாக்குற ஷோ. நீங்க என்ன லவ் பண்ண வயசு கிடையாது.
என்ன வயசு காதலுக்கு என்ன சார் வயசு நீங்க?
ஏன் முகம்
வெளியே வந்து
ஏன் லவ் பண்றதுக்கு என்ன உங்களுக்கு? நீங்க ஏன் வரீங்க தனியா?
காய பண்றது நானா உனக்கு?
நீங்க ஏன் நடுவுல வந்து பேசுறீங்க?
லவ் பண்றதுக்காக வரலங்கய்யா.
என்ன
ஏன் நீங்க ஏன் நடுவுல பேசுறீங்க
இல்ல அவங்க அவங்க சேஃப்டி பார்க்க வேணாம்.
வாயா வாயா அடிச்சு. போயா நீ. என்ன நீ லவ் பண்றதுக்கு உனக்கு நானா கிடைச்ச உனக்கு?
இருங்க இருங்க அம்மா, நீங்க அதெல்லாம் வெளியே போய் பண்ணுங்க. அவங்க பண்ண வேணாம்னு சொல்ல, இது ஒரு ஃபேமிலி ஷோ, எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
சார்? இருக்கிற இடத்துல வாய்ப்பு கிடைக்கும் போது தான் லவ் சொல்ல முடியும்.
ஆஹ்
லவ் சொல்றது எங்க சொல்ல முடியுமோ அங்கதான் சொல்ல முடியும்.
வாய்ப்பு கிடைக்கும் போதா?
எரும மாடு வயசாவது என்ன அவங்க லவ் கேக்குது?
இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன் எருமாடு சார் எந்த வயசுலயுமே லவ் வருங்க.
ப்ரோ, இப்ப என்ன என்ன உண்மையில லவ் பண்றீங்களா உங்களை? நீங்க ஏதோ காமெடிக்கு பண்ணு இருக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
நானும் அப்படிதான் நினைச்சேன்.
காமெடி எல்லாம் இல்ல சார், நான் உண்மையிலேயே தான் நான் சொன்னேன், நான் லவ் பண்றேன்னு சொன்னேன்.
அது எப்படி அவங்க வயசு என்ன உங்க வயசு என்ன, எப்படி உங்களுக்கு காசு?
வயசு என்ன வயசா இருந்தா என்னமா இருக்கு?
அப்ப யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் லவ் பண்ணுவீங்க.
ஏன் எந்த வயசுலயும் வந்து அறுபது வயசு இருக்கிறவங்க எழுபது வயசு இருக்கிறவங்க லவ் பண்றது இல்லையா?
ஏய் ஏய்
எங்க வந்து என்ன பண்றீங்க புரியுதா?
யாருக்கு லவ் பண்றாங்க லவ் பண்ணி தான் செய்வாங்க.
அவங்களுக்கு விருப்பம் இல்ல, அதெல்லாம் விட்டுருங்க.
ஏய், நான் சுமால் பாஸ்டர் பேசணுப்பா. நானு ஸ்மால் பாஸ் பேசணும்.
அவங்களுக்கு விருப்பம் இல்ல.
அது அதுதான் நீங்க ஏன் கத்துறீங்க? நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணா அவங்க விருப்பம் இல்லைனாக்கா விருப்பம் வர வச்சு நான் பண்ண வச்சுக்க போறேன்.
அவங்களுக்கு விருப்பம்.
வாயா பல்ல தட்டி கையை கொடுத்து சொல்லிட்டாமா.
இங்க பார், என்னுடைய காதலை நான் சொல்லிட்டேன்.
வெளியில எல்லாம் பார்த்துருப்பாங்க வெளியில.
இன்னைக்கு நான் உன்னை விரும்புறேன். ஒரு நாள் நீ என்னை விரும்புவ, என் காதலை புடிச்சிப்ப, என் கைய பிடிப்ப, நம்ம
என்ன பாருங்க,
இது நல்லானப்பா.
கல்யாணம் பண்ண.
டென்ஷன் டென்ஷன் பலார் பலார் அடிச்சிருவேன் நானு.
ஆஹ் இது நல்லான இது
வயசுக்காக பாத்துட்டு இருக்கேன். என்ன வந்து என்ன பேசுறேன்?
என்ன அடிப்பீங்க? ஏன் நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணா அவங்களுக்கு எனக்கு இருக்க பிரச்சனை. நீங்க ஏன் நடுவுல வரீங்க?
அதெல்லாம் நீ வெளியே போய் பண்ணியா, நீ வெளியே போய் பண்ணியா, நான் வருவேன்.
நீங்க ஏன் நடுவுல வரீங்க? உங்ககிட்டயே சொன்னா, உங்ககிட்டயே சொன்னா, உங்ககிட்டயே சொன்னா.
ஆஹ் சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறது லவ் என்னது இது?
ஏங்க லவ்ன்றது எல்லாத்துலயும் தாங்க இருக்கு.
இல்ல அது நீங்க யார வேணாலும் பண்ணுங்க, அது வெளியே போய் பண்ணுங்க.
இன்னைக்கு
இல்லப்பா. இனிமே ஒண்ணு இந்த ஆள் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்ப்பா.
தனியா இருக்கும்போது எதுக்கு பண்றீங்க?
இல்ல எனக்கு ஒண்ணும் சரிப்பட்டு வரல.
ஐயோ, நீங்க போங்க போங்க.
நான் அப்படிதாங்க பண்ணுவேன். எனக்கு பிடிச்சிருக்கு,
இது அவங்க போய்
நீங்க அப்படிதான் பண்ண சொல்லிட்டு தப்பா இல்ல, வெளியே போங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் லவ். நீ வாய மூடுமா, நீ பேசாத வாய மூடு.
நீ வாய மூடு. நான் அடிச்சுடுவேன், நான் அடிச்சுடுவேன், வெளில போங்க.
எனக்கு லவ் பண்ணுவேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சொல்லிட்டேன். என்ன மேல கை வைக்க வரீங்க?
ஏய் ஏய்
நான் லவ் பண்ண நான் சொல்லுவேன். நீ என்ன, உனக்கு என்ன வேணும்?
வெளில போயா நீ.
ஏய்
போயா, அடிச்சுடுவேன் நான்.
உனக்கு என்ன வேணும்?
சண்டை போட
நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சிருந்து நான் சொன்னேன். அவங்களுக்கு பிடிக்கலன்னா நான் பிடிக்க வைக்கிற மாதிரி நான் செஞ்சு நான் வர வச்சுக்க போறேன்.
புடிச்சிருக்கு புடிப்பா. இத பாரு,
தப்பு, இதெல்லாம் ரொம்ப தப்புனே, ரொம்ப தப்பு.
உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன? என்ன தப்பு? என்ன தப்பு? யார் செய்யற தப்பு?
ஒரு மரியாதை.
யார் செய்யற தப்பு?
யார் சரி தப்பா? நீ செய்யறது தப்பு.
என்ன தப்பு?
உனக்கு என்ன வயசு ஆகுது, அவங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
என்ன வயசு இருந்தாடா?
உன் வயசுல ஒரு பொண்ணு இருக்கு தெரியுமா?
ஏய், காதலுக்கு என்னடா வயசு
ஏய், அவங்களுக்கு உன் வயசுல ஒரு புள்ள இருக்கு தெரியுமா உனக்கு?
இருக்கட்டும். ஏன் புள்ள வந்து நான் காப்பாத்திக்க போறேன்.
ஏய் மானங்கிட்ட வச்சு ஒழுங்கா வந்து சுட்டாமா.
அவனுக்கு தெரிஞ்ச இங்கிதம் கூட அவனுக்கு தெரியல, அவன் பேசுறான்.
மானங்கிட்ட பையில வர்றேன் அங்க இருந்து லவ் பண்ண வர்றேன்.
யோ, இப்ப என்ன போறீங்களா?
அப்படி
இப்ப நாங்க மரியாதை சொல்லி நீங்க போறீங்களா? நான் எப்படி மேல கை வைக்கணுமா?
என்ன என்ன மேல கை வைப்ப?
இல்ல மேல கை வைக்கணுமா?
என்ன மேல கை வைப்ப?
நீ
நீ எதுக்குற? அவங்க குழந்தைங்க இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு
இப்ப நீ
ஏய் உனக்கு
நான் சேர்ந்து பாத்துக்க போறேன்.
வெளில போறியா?
அவ்வளவு உனக்கு மரியாதை சுட்டாமா. ஏய் கைய விடுறா.
மா ஏய் இருடா, என்னடா என்ன அடிக்கிற?
ஏய் கைய, ஏய்
ஐயோ,
ஏய் போடா நீ.
கைய விடுறா. ஏய் கைய விடுறா,
ஏய்,
ஏய்
கைய விடுறா.
கை விடுங்களா, நீங்க போங்களேன்.
முத்து, உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
என்னடா என்ன
அவங்களுக்கு வயசு என்ன ஆகுது, உனக்கு என்ன வயசு ஆகுது?
வயசு இருக்கட்டும்டா, வயசுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வயசுக்கு என்ன வித்தியாசம்?
இப்போ அப்புறம் அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம்.
சரி, அவரை கூப்பிட்டு போங்களேன்.
கண்டென்ட் கொடுத்தா இவங்க கண்டென்ட்டோட நிஜமாவே பண்றாங்கப்பா.
நீங்க.
ஸ்மால் பாஸ், இங்க நடக்கிறது எல்லாமே நீங்க பாக்குறீங்களோ பாக்கலன்னு தெரியாது. ஆனா நான் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கிறேன். செஞ்சி முத்து நடந்தது எதுவுமே சரியில்லை. எனக்கு ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துட்டாரு. ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல செஞ்சி முத்து இருக்கணும். நீங்க வேணா கூட கேமராவை நீங்க எத்தனை வேணாலும் போட்டு பாருங்க. வந்து கையை பிடிச்சு இழுக்கிறது, இப்படி இது பண்றது, அப்படி பண்றது, என்னை விரும்புறாரு, அது இது. ஐயோ எனக்கு காதுல கேட்கணும் எனக்கு பிடிக்கல. எனக்கு எனக்கு ரொம்ப எனக்கு மனசு எனக்கு ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துட்டாரு எனக்கு. இதுக்கு நீங்க கண்டிப்பா எனக்கு வந்து எனக்கு கேட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு பதில் சொல்லியே ஆகணும்.
Small Boss.